வணக்கம் ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு வழங்கும் ஆதரவால் விவசாயிகள் ஆளுமை பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் அனைவரும் விரைந்து சரணடையுமாறு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். மோன்தா புயல் சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே 520 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவில் உட்பட முருகப்பெருமான் ஆலயங்களில் சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு வழங்கும் ஆதரவால் விவசாயிகள் ஆளுமை பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் ஒரே மாவட்டம் ஒரே உற்பத்தி பொருள் என்ற மத்திய அரசின் தொலைநோக்கு திட்ட நடவடிக்கைகள் தொடர்பான மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனின் கட்டுரையை தமது சமூக வலைதளத்தில் பிரதமர் பகிர்ந்துள்ளார். உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு மத்திய அரசு வழங்கிய உத்வேகத்தால் வேலைவாய்ப்புகள் அதிகரித்ததோடு ஊரக பகுதிகளில் தற்சார்பு நிலை முன்னெடுத்து செல்லப்படுவதாக குறிப்பிட்டார். உணவு பாதுகாப்பிற்கான முன்னுரிமையையும் உள்நாட்டு உணவுப் பொருட்களின் பதப்படுத்தும் திறனையும் நிதியமைச்சரின் கட்டுரை பறைசாற்றுவதாகவும் பிரதமர் எடுத்துரைத்தார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் வரும் 31ஆம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி நாடு முழுவதும் ஒற்றுமை ஓட்டத்தில் அனைவரும் பங்கேற்க பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். பட்டேலின் ஒருங்கிணைந்த இந்தியா என்ற தொலைநோக்கு சிந்தனையை போற்றும் வகையில் அனைவரும் ஒற்றுமை ஓட்டத்தில் பங்கேற்பதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். நக்சல் தீவிரவாதம் வரும் மார்ச் இறுதிக்குள் களையப்படும் என்ற அரசின் நிலைப்பாட்டிற்கு ஏற்ப மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் விரைந்து சரணடைய வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் கான்கர் மாவட்டத்தில் 21 மாவோயிஸ்ட் ஆயுதங்களுடன் சரணடைந்ததாக தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ள அமைச்சர் எஞ்சியவர்களும் சரணடைய கேட்டுக்கொண்டார். மும்பையில் நாட்டின் கடல்சார் வார விழாவை இன்று துவக்கி வைத்து பேசிய அமைச்சர் பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை, சுயசார்பை அடிப்படையாக கொண்டு கடல்சார் தொலைநோக்கு திட்டம் அமைந்துள்ளதாக குறிப்பிட்டார். பல்வேறு சீர்திருத்தங்களால் நம் நாட்டின் கடல்சார் ஆற்றல் அண்மை காலங்களில் வலுவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தோ பசிபிக் பிராந்தியம் மற்றும் தென்னாடுகளின் இணைப்பு பாலமாக இந்தியா செயலாற்றுவதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டார். இந்நிகழ்வில் உரையாற்றிய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் இன்றியமையா தூணாக நம் நாட்டின் கடல் வளம் திகழ்கிறது என்றார். 79வது காலாட்படை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் ராணுவ நிகழ்வாக நமது மண்ணின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலை எதிர்த்து காஷ்மீர் பள்ளத்தாக்கில் 1947ஆம் ஆண்டு இதே நாளில் இந்தியா நடத்திய பதில் தாக்குதலை நினைவு கொள்ளும் வகையில் இத்தினம் கொண்டாடப்படுகிறது.
காலாட்படையின் தலைமை இயக்குநரான லெப்டினன்ட் ஜெனரல் அஜய்குமார் பழம்பெரும் மற்றும் தற்போது பணியாற்றும் காலாட்படையினருக்கு தமது வாழ்த்துக்களை உரித்தாக்கியுள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ மையத்தில் உள்ள போர் நினைவிடத்தில் நாட்டிற்காக இன்னுயிர் ஈந்த வீரர்களின் நினைவாக இன்று மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. போரில் உயிர்நீத்த வீரர்களின் 7 குடும்பத்தினருக்கு தலா 25,000 ரூபாய் மதிப்பிலான காசோலைகளை இக்கல்லூரியின் பிரிகேடியர் திரு SK Datta வழங்கினார். ஊழல் தடுப்பு கண்காணிப்பு விழிப்புணர்வு வாரம் இன்று தொடங்கியது. பொது வாழ்விலும் சமூக வாழ்விலும் ஊழலற்ற நேர்மையான வாழ்வை முன்னெடுத்து செல்லும் வகையில் கண்காணிப்பு நமது பொறுப்பு என்னும் கருப்பொருளுடன் இவ்வாரம் கடைபிடிக்கப்படுகிறது. திருச்சி அகில இந்திய வானொலி நிலையம் உட்பட மத்திய மாநில அரசு அலுவலகங்கள், அமைச்சகங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கிகள் உள்ளிட்ட அனைத்து அமைப்புகளிலும் ஊழல் தடுப்பு உறுதிமொழி இன்று ஏற்கப்பட்டது. பாரத் ரத்னா சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாளான அக்டோபர் 31ஆம் தேதியை ஒட்டி இம்மாத கடைசி வாரத்தில் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு வாரம் கடைபிடிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. உயர்கல்வியில் தமிழகம் சிறந்து விளங்க மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் திருச்சி பாரதிதாசன் மேலாண்மை கல்வி நிறுவனத்தின் 33வது பட்டமளிப்பு விழாவில் மாணாக்கருக்கு பட்டங்களை வழங்கி இன்று உரையாற்றிய அவர், இக்கல்வி நிறுவனம் உலக அளவில் புகழ் பெற்றிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். உயர்கல்வி பெறுபவர்களுக்கு அதிக சலுகைகள் வழங்கப்படுவதுடன் புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் என ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். மாணாக்கருக்கு நேர மேலாண்மையின் அவசியத்தை அறிவுறுத்திய முதலமைச்சர் கால மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
இந்தியாவிலேயே உயர் கல்வியில விளங்கக்கூடிய சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. ஏழை எளிய மாணவ மாணவியரும் உலகத்தரத்துல கல்வி பெற வேண்டும் என்று காலை உணவு திட்டம், கல்லூரி படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்க முதலமைச்சரின் ஆய்வு திட்ட நிதி உதவி, வாய்ப்பு வசதி இல்லாத வீட்டு பிள்ளைகளும் உலகின் முன்னணி உயர்கல்வி நிறுவனங்கள் சேரணும்னு மாடல் ஸ்கூல், தகைசால் பள்ளிகள்னு பல்வேறு முன்னோடி திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு வரோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு. பால் பொருட்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மோந்தா புயல் தற்போது சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே 520 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயல் சின்னமாக வலுப்பெறக்கூடும் என்றும் நாளை இரவு மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீனவர்கள் வரும் 29ஆம் தேதி வரை இதற்குட்பட்ட பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாம்பன், தூத்துக்குடி உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 2ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனிடையே திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டத்தில் நாளை கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் இம்மையம் குறிப்பிட்டுள்ளது. தமிழகம் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மழைநீர் வடிகால் பணிகளை இன்று ஆய்வு செய்த அவர் வடசென்னையில் 331 கிலோமீட்டர் தூர கால்வாய்கள் தூர்வாரப்பட்டிருப்பதாக கூறினார். திருச்செந்தூர் சுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவில் உட்பட தமிழகத்தின் அனைத்து முருகப்பெருமான் ஆலயங்களில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெறுகிறது. திருச்செந்தூர் கடற்கரையில் சூரசம்ஹாரத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை கோவில் கடற்கரையில் நடைபெற உள்ளது. சுவாமி ஜெயந்திநாதர் யாகஜாலை பூஜையிலிருந்து மாலை 4 மணிக்கு மேல் புறப்பட்டு கடற்கரைக்கு எழுந்தருளியார். அங்கு சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. சூரசம்ஹாரத்தை மக்கள் எந்தவித நெரிசலுமின்றி காணும் வகையில் பல்வேறு தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவிலில் சூரசம்ஹாரத்தையொட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் இன்று கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதற்காக சிறப்பு அலங்காரத்தில் கோவிலில் இருந்து புறப்பட்டு சன்னதி தெருவில் உள்ள சொக்கநாதர் கோயில் முன்பு முருகப்பெருமான் எழுந்தருளிய நிலையில் தொடர்ந்து ஸ்தானிகப்பட்டர் சூரசம்ஹார லீலைகள் குறித்து பக்தர்களுக்கு எடுத்துரைத்து வீரபாகு தேவருடன் சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி இன்று மாலை மிக விமரிசையாக நடைபெறவுள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம், கந்தமங்கலம், கிளாய் உள்ளிட்ட பகுதிகளில் நெல்லின் ஈரப்பதம் தொடர்பாக தானிய சேமிப்பு மேலாண் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணை இயக்குனர் திரு PK Singh தலைமையிலான மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து பழையபாளையம், ஆக்கூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் இக்குழுவினர் இன்று பிற்பகல் ஆய்வு செய்ய உள்ளனர். வைகை அணையிலிருந்து பூர்வீக பாசன நிலங்களுக்கு இன்று தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது.
5 மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது தேனி செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
வைகை அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான 71 அடியில் 70 அடியை கடந்தது. இன்று முதல் கட்டமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பூர்வீக பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் வினாடிக்கு 2500 கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. 5 நாட்களுக்கு மொத்தம் 624 மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. அணையிலிருந்து மொத்தமாக 3900 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது. திறக்கப்படும் நீரானது தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய 5 மாவட்டங்களை கடந்து செல்வதால் வைகை ஆற்றின் கரையோர மக்கள் எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் இருக்க வேண்டும் என நீர்வளத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய அரசு உள்ளூர் உற்பத்தி பொருட்களுக்கு வழங்கும் ஆதரவால் விவசாயிகள் ஆளுமை பெற்றுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் அனைவரும் விரைந்து சரணடையுமாறு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். மோந்தா புயல் சென்னைக்கு கிழக்கே தென்கிழக்கே 520 கிலோமீட்டர் தொலைவில் தற்போது மையம் கொண்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள தயாராக உள்ளது என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவில் உட்பட முருகப்பெருமான் ஆலயங்களில் சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.